பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழத் தெரியலையே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 103ஆம் சங்கீதம் 14வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நம்முடைய உருவம் என்னவென்று அவர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அநேகருடைய வாழ்க்கையிலே தங்களுடைய பார்வையில் அவர்கள்தான் ஏதோ மிகவும் பெரியவர்கள் என்ற நினைவோடு எண்ணத்தோடு இந்த உலகத்தில் அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் ஒரு மதியீனமான காரியமாகும். தங்களை அவர்கள் தங்களைத்தானே உயர்வாக எண்ணிக்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களையும் தங்களுக்குரிய சகலவிதமான காரியங்களையும் அவைகளை மாத்திரமே பெரிதாக பேசிக் கொள்ளுகின்ற சமூகத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பண்டைய நாட்களிலே ஒரு கதை இவ்வாறாக நீங்கள் கேட்டிருப்பீர்கள் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஒரு எருதையும் ஒரு ஈயும் குறித்ததான ஒரு கதை ஒன்று இவ்வாறாக இருந்தது. அந்த ஈயானது ஒரு எருதின் கொம்பிலே நெடுநேரம் உட்கார்ந்திருந்தது. அந்த கொம்பிலிருந்து ஈ பறந்து செல்ல ஆயத்தமான போது அந்த எருதை பார்த்து இவ்வாறு பேசினதாம். எருதே, நான் பறந்து செல்ல போகிறேன், ஆகையினாலே உனக்கு எந்த துக்கமும் இல்லைதானே என்று சொல்லி அதை கேட்டதாம். இந்த எருது ஈயை பார்த்து பார்த்து சிரித்துக் கொண்டே தனது கண்களை மேலே உயர்த்தி சொன்னது, ஓ சிறிய அற்பமான ஈயே, நீ இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன, அந்த இரண்டுமே எனக்கு ஒன்றுதான். நீ எனது கொம்பில் வந்து உட்கார்ந்ததே எனக்கு தெரியாதே, அப்படி இருக்க நான் போகட்டுமா என்கிற என்று சொல்லி அந்த ஈயை பார்த்து அந்த எருது கேட்டதாம். நாம் கேட்டதான இந்த கதை போலத்தான் அநேகருடைய எண்ணமும் அவருடைய வாழ்க்கையும் காணப்படுகிறது. உலகம் என்றுதான் அந்த எருதின் கொம்பிலே அமர்ந்திருக்கிறதான இப்படிப்பட்ட ஜனங்கள் தங்களை குறித்து வீண் பெருமை கொண்டு தங்களை சுற்றியுள்ள உலகம் அவர்களை தங்கள் தலைக்கு மேல் தூக்கி கொண்டு அவர்கள் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கின்றது என்கிறதான அந்த மாயையான மனக்கோட்டையை அநேகர் கட்டி கொண்டு இந்த மாயையான உலகத்திலே ஒரு மாயையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் சங்கீதக்காரர் மிகவும் அழகாக சொல்லுகிறார், தேவன் நம்மை குறித்தும் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கவனித்தீர்கள். நாம் மண் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். தாவீது ராஜா இஸ்ரவேலின் அரசனாக இருந்த போதிலும் தனது பையனாகிய சவுலுக்கு முன்பாக தன்னை இஸ்ரவேலின் ராஜா ஒரு தெள்ளுப்பூச்சியை தேடி வந்தாரே என்று சொல்லி தெள்ளுப்பூச்சிக்கு தன்னை ஒப்பிடும் அளவுக்கு தாவீது ராஜாவினுடைய அந்த மனத்தாழ்மையை நாட்களை சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும்.
ஆதியாகமம் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது, தூம்பலும் தூளும் சாம்பலுமா இருக்கிற அடியன் என்று சொல்லி ஆண்டவரோடு முகமுகமாக பேசும் கிருபை பெற்றதான நம்முடைய விசுவாசிகளின் தகப்பனாய் காணப்பட்டதான ஆபிரகாம் தன்னைத்தான் ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்துகிறதான அந்த விதத்தை பார்த்து இந்த நாட்கள் என்ன மனம் திரும்ப வேண்டும். யோபு தன்னை இவ்வாறாக தாழ்த்தினார். இதோ நான் நீசன் என்று சொல்லி தன் உயிரோடுக்கு மீட்பருக்கு முன்பாக கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாய் காணப்பட்டதான யோபு பக்தன் தன்னை முற்றிலுமாக தாழ்த்தினார் என்று சொன்னால், நாட்களில் நீங்களும் நானும் தெய்வ சமூகத்திலே எமாத்திரம் தெய்வ சமூகத்திலே நாம் முற்றிலுமாக தாழ்த்த வேண்டும். இதனால்தான் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், நாம் மண்ணென்று தேவன் நினைவு கூறுகிறார். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பெருமை பாராட்டுவதற்கோ அல்லது எனக்கு அநேக இப்படிப்பட்ட சொத்துக்கள் இருக்கிறது, எனக்கு இவ்வளவு செல்வங்கள் இருக்கிறது, நான் இவ்வளவு படித்திருக்கிறேன்னு சொல்லி பெருமை பேசிக்கொண்டு திருவதோ பேருக்கும் புகழுக்கும் வாழ்ந்து கொண்டிருப்பதோ சகலமும் மாயை என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் திருவுளம் பற்றுகிறார். ஆனால் ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்கின்றதான பொழுது கர்த்தர் நமக்கு பரலோகத்தில மிகுந்த திரளான பொக்கிஷத்தை நமக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை நினைவு கூர்ந்த பொருளாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே அவருக்கு பிரியமாய் வாழ நம்மை தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய தாசர்களாய் காணப்பட்ட நம்முடைய ஆதி முற்பிதாக்கள் தேவ சமூகத்திலே எவ்வாறு தாழ்த்தினார்களோ அதே போல நாமும் நம்மை முற்றிலுமாய் தேவ சமூகத்திலே தாழ்த்துவோம். எவ்வளவு பணங்கள் இருந்தாலும், செல்வங்கள் இருந்தாலும், பேர் இருந்தாலும், புகழ் இருந்தாலும் தெய்வ சமூகத்துல யார் ஒருவர் தங்களை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை கண்ணோக்கி பார்க்கிற தேவன், அவருடைய ஜெபத்தை கேட்கிற தேவன், அவருடைய வேண்டுதலை கேட்கிற தேவன், அவருடைய திருக்கரங்களை நம்மை அர்ப்பணிப்போம். காலை நேரத்தில் ஆண்டவரே, உம்முடைய திருப்பாதத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன், நீர் என்னோடு கூட வாங்க, நீர் என்னோடு கூட பேசுங்க, உண்மையிலிருந்து அந்த அப்படிப்பட்ட தாழ்மையின் சுபாவத்தை என்னுடைய வாழ்க்கையில் நீர் தாரும் ஆண்டவர் என்று சொல்லி நம்ம தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கலாமா? செபிப்போம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறைந்த இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, சங்கீதக்காரர் தாவீது நம்முடைய வார்த்தையின் மூலமாக அருளி செய்தது போல நாம் மண் என்று தேவன் நினைவு கூறுகிறார். ஒவ்வொரு நாட்களும் இதுவைகளை நாங்கள் அறிந்தவர்களாக, உணர்ந்தவர்களாக, நாங்கள் பெருமை பேசிக்கொண்டு தெரியாதவர்களாக, பேருக்கோ புகழுக்கோ வாழாதவர்களாக உமக்கு பிரியமாக மாத்திரம் அப்பா இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நாங்கள் வாழ்வதற்கு எங்களை பரிபூர்ணமாக தெய்வ சமூகத்திலே தாழ்த்துகிறோம். வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. தெய்வ சமூகத்திலே தாழ்த்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில உமக்கு பிரியமாக வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை பரிசுத்த ஆவியான நீரே கொடுத்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தகப்பன் கண்ணோக்கி பாருங்க. எல்லா விதமான நன்மையினாலும் கிருபையினாலும் தகப்பன் நிரப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.